குளோகோமாலே பல வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு சில குளோகோமால சுத்தமாக பேஷண்ட்க்கு தெரியாது இந்த மாதிரி அவங்களுக்கு glaucoma இருக்குன்னு. ஏன்னா கண்ணு வலிக்காது, கண்ணு சகப்பாக இருக்காது, ஒன்றுமே இருக்காது. கிளாஸ் மாதிரி ஒரு கார்னியான்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. அதோட திக்னஸும் பார்ப்போம். அது ரொம்ப திக்காக இருந்தாலும் ஐ ப்ரெஷர் அதிகமாக காமிக்கும். குளோகோமால இந்த பரந்த பார்வை தான் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகும். அது அவங்க பேஷண்ட் கண்டுபிடிக்க மாட்டாங்க. குளோகோமாக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் சொட்டு மருந்து. இப்போ ஒரு மருந்து போட்டு குறையாமே இருக்குன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், அதுக்கு ஆப்ரேஷன்ஸ் இருக்குது, lazer ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. நம்ம டாக்டர் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். குளோகோமான்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அவங்க பரம்பரை பரம்பரையாக அந்த வியாதி சில குடும்பத்தில் இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, தாத்தாக்கு இருந்தது, பாட்டிக்கு இருந்தது, அப்புறம் அவங்க தாத்தாவோட பிரதர் சிஸ்டர்ஸ்க்கெலாம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அப்படி சொன்னோன்னா நம்ம உடனே அதை கேட்போம், ஏதாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் ஏதாவது கண் வியாதிகள் ஏதாவது இருக்கான்னு. அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருந்தது மேடம், இப்போ எனக்கு இருக்கான்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. குளோகோமானா என்னன்னா, நம்ம எப்படி பிளட்ல ப்ரெஷர் இருக்கோ அதே மாதிரி கண்ணுலேயும் ப்ரெஷர் உண்டு. ஐ ப்ரெஷர், இன்ட்ராஆக்குலர் ப்ரெஷர்னு சொல்லுவோம். அது வந்து 10லேருந்து 20 வரைக்கும் இருக்கணும். 20க்கு மேலே இருந்ததுனாக்க millimetres mercury, 10 to 20 millimetres mercury இருந்ததுனாக்க normal ப்ரெஷர்னு அர்த்தம். ஸோ எந்த பேஷண்ட் நம்மக்கிட்ட வந்தாலும் நம்ம வந்து ஐ ப்ரெஷர் செக் பண்ணுவோம். அது கம்பல்சரி, எங்களுக்கு கம்பல்சரி. இது ஏன்னா சில குளோகோமாலாம் அறிகுறியே இல்லாமல் இருக்கும். குளோகோமாலே பல வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு சில குளோகோமால சுத்தமாக பேஷண்ட்க்கு தெரியாது இந்த மாதிரி அவங்களுக்கு glaucoma இருக்குன்னு. ஏன்னா கண்ணு வலிக்காது, கண்ணு சகப்பாக இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஸோ அவங்க நம்ம ருட்டீனாக செக் பண்ணும்போது கண்டுபிடிப்போம். 30 இருக்கும், 40 இருக்கும். Then will ask, family history இருக்குங்களா? ஆமாங்க, தாத்தா போட்டுட்டு இருந்தார் மருந்து, சொட்டு மருந்து போட்டுட்டு இருந்தாரு, இல்லை நான் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க, glaucoma ஆப்ரேஷன் ஏதாவது சொல்லுவாங்க. அது இல்லாமல் கூட சம்டைம்ஸ் இருக்கலாம். ஸோ நம்ம எப்போவுமே யார் வந்தாலும் இந்த ஐ ப்ரெஷர் செக்கிங் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். அது டோனோமீட்டர்னு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது, நான் கான்டாக்ட் டோனோமீட்டர். அது கண்ணில் தொடாமையே நம்ம பண்ண முடியும். மற்ற டோனோமீட்டர்ஸும் இருக்குது, அப்ளினேஷன் டோனோமீட்டர் இதெல்லாம் இருக்குது. அது நம்ம பார்த்துட்டு நம்ம ருட்டீனாக பார்க்கும்போது நம்ம வித்தின் 10 to 20க்குள்ளே அது இருந்துச்சுன்னா நம்ம ஓகேன்னு சொல்லுவோம். இன்னொரு டெஸ்ட்டும் பண்ணுவோம். அதாவது இந்த கருவிழி இந்த இது மேலே ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு கார்னியான்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதோட திக்னஸும் பார்ப்போம். அது ரொம்ப திக்காக இருந்தாலும் ஐ ப்ரெஷர் அதிகமாக காமிக்கும். அது தின்னாக இருந்தாலும், ஒல்லியாக இருந்ததுனாலும் ஐ ப்ரெஷர் கம்மியாக காமிக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அது கார்னியல் திக்னஸும் நம்ம பார்ப்போம். ஒன்று ஐ ப்ரெஷர் பார்ப்போம், கார்னியல் திக்னஸ் பார்ப்போம். ஒரு சார்ட் இருக்கும், அதில் நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த இப்போ 18ன்னு வந்ததுன்னா, கார்னியா திக்காக இருந்ததுன்னா அதை மைனஸ் பண்ண வேண்டியது இருக்கும். -2னா 16 வரும். அதே மாதிரி கார்னியா ரொம்ப தின்னாக இருந்ததுன்னா 16 இருக்குன்னா +2 18 அது மாதிரி இருக்கும். சிலருக்கு +2 வரும், +3 வரும், சிலருக்கு -1 -2 according to thickness of the cornea. So eye pressure check பண்ணால் மட்டும் பத்தாது, நம்ம இந்த கார்னியல் திக்னஸும் நம்ம செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் சொல்லுவோம் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது, glaucoma இருக்குது அப்படின்னு. குளோகோமாவில் என்ன பிரச்சனைன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதில் வந்து கண்ணு பின் நம்மளுக்கு ஒரு நரம்பு உண்டு, கண்ணுலேருந்து மூளைக்கு போகிற ஒரு நரம்பு, அது பேர் ஆப்டிக் நர்வ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆப்டிக் நர்வுக்கு வந்து 10லேருந்து 20 வரைக்கும் தான் அதை சமாளிக்க முடியும். அது ரொம்ப தொடர்ந்தேச்சியாக 30 40ன்னு ஐ ப்ரெஷர் இருந்ததுனாக்க கொஞ்சம் கொஞ்சமாக அது பட்டு போயிடும். ஆப்டிக் அட்ரோஃபின்னு சொல்லுவோம், குளோகோமேட்டஸ் ஆப்டிக் அட்ரோஃபி. ஸோ நம்ம சம்டைம்ஸ் ஆப்டிக் நர்வை டெஸ்ட் பண்ணும்போதே கண்டுபிடிப்போம். அது வந்து அந்த ஆப்டிக் நர்வ் எப்படி இருக்குனாக்க 30% தான் அதில் வந்து ஒரு சின்ன கப்பிங்னு ஒன்று சொல்லுவோம். அது 30% 40% தானே ஓகே. ஒரு 60 70 80 90% கப்பிங் இருந்ததுனாக்கா உடனே நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுவோம். சஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு வேண்டிய டெஸ்டெல்லாம் பண்ணி glaucoma இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டு நம்ம பக்காவாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அது குளோகோமாவில் என்ன ஆகும்னா, இந்த பரந்த பார்வை இருக்குது பார்த்தீங்களா, நேர்பார்வை வேற. இப்போ நான் அந்த கேமராவை பார்த்துட்டு இருக்கேன், அது என்னோட நேர்பார்வை. ஆனால் அது பார்க்கும்போது எனக்கு இந்த பக்கம் தெரியறது, இந்த பக்கம் தெரியறது, மேலே கீழெல்லாம் தெரியுது. அது பேர் பரந்த பார்வை. குளோகோமால இந்த பரந்த பார்வை தான் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகும். அது அவங்க பேஷண்ட் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா பரந்த பார்வை நோபடி அவ்வளோ நம்ம இதுவாக நம்ம உணர்ச்சியோட நம்ம பார்க்க மாட்டோம். நேர்பார்வை போனால் உடனே வந்துருவாங்க, நேற்றுலேருந்து கண்ணு தெரியலன்னு. இந்த பரந்த பார்வை வந்து அவங்களால கிரகிக்க முடியாது. ஸோ நம்ம அந்த ஃபீல்ட் டெஸ்டிங்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், அந்த பரந்த பார்வையில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து அந்த நரம்பையும் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். அது பேர் OCT, optical coherence டோமோகிராஃபின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அது நரம்பு, அந்த ஆப்டிக் நரம்பு கெட்டு போயிடுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் டெஸ்ட் பண்ணிட்டு கெட்டு போயிருக்கா இல்லையா, எவ்வளோ நரம்பு நார்கள் இருக்குது, அதையும் நம்ம 4 குவாட்ரண்ட்டாக பண்ணிவிடுவோம். இப்படி அந்த நரம்பு இப்படி இருக்குன்னா அதை 2 கோடு போட்டு மேலே கீழே வலது இடது அதில் எவ்வளோ நரம்பு, இதில் எவ்வளோ நரம்பு, இதில் எவ்வளோ எக்ஸாக்டாக நம்மளால் சொல்ல முடியும். அதில் நம்மளுக்கு தெரியும் எது நார்மல் அமௌண்ட் எவ்வளோன்னு. ஸோ அதுலேயும் நம்ம பார்த்து சொல்லலாம் அவங்களுக்கு இந்த நரம்பு இந்த குவாட்ரண்ட்லலாம் கொஞ்சம் நரம்பு ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி சில காரியங்கள் இருந்ததுனாக்கா நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம். குளோகோமாக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சொட்டு மருந்து, பல விதமான சொட்டு மருந்துகள் இருக்குங்க, கண் சொட்டு மருந்துகள். அது நம்ம போடுவோம். போட சொல்லிட்டு நீங்கள் ஒரு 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 3 வீக்ஸ், 3 வாரம் 4 வாரம் போட்டுட்டு வாங்க. வந்துன்னா அதோட எஃபெக்ட் என்னன்னு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ப்ரெஷர் உங்களுக்கு 26 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 26 இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க அது போட்டுட்டு நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு வரும்போது ஒரு 18 19 அப்படி இருந்ததுன்னா, ஒரு 18 19 அப்படி இருந்ததுனாக்கா ஓகேங்க, நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு இந்த மருந்து, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அடிக்கடி கூப்பிட்டு அவங்கள பார்ப்போம். அப்போ தேவைப்பட்ட போது அந்த அந்த பரந்த பார்வை டெஸ்ட்டு, அந்த ஆப்டிக்கல் நர்வோடைய ஸ்கேனிங் பண்ணி பார்ப்போம்.
சிலர் வந்து குறையாமே இருக்குன்னா, இப்போ ஒரு மருந்து போட்டு குறையாமே இருக்குன்னா 2 மருந்து 3 மருந்து எல்லாம் கூட கம்பைன் பண்ணி போடலாம். ஒரு மருந்து காலையில் போட சொல்லுவோம், இன்னொரு மருந்து ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி போடுங்க சொல்லுவோம். சில மருந்து 2 வாட்டி, சில மருந்துலாம் 3 வாட்டியெல்லாம் போடுற eye drops இருக்குது. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணுவோம். இவங்களுக்கு போட்டதை அவங்களுக்கு போடுவோம், அவங்களுக்கு அப்படி கிடையாது. அந்த நபருக்கு என்ன தேவைன்னு பார்த்து அவங்க ப்ரெஷர் எப்படி கண்ட்ரோல் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம். அப்புறம் இதெல்லாம் போட்டு கூட சிலர் இருப்பாங்க, 3 மருந்து போட்டுட்டு இருப்பாங்க, 4 மருந்து கூட போட்டுட்டு இருப்பாங்க. அப்பவும் கண்ணு ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், அதுக்கு ஆப்ரேஷன்ஸ் இருக்குது, lazer ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. யாருக்கு lazer ட்ரீட்மெண்ட்டில் பிரயோஜனம் இருக்கும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு lazer ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். யாருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு இருக்கோ அதுக்கு ஆப்ரேஷன்ஸ்லாம் இருக்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லபடியாக பண்ணலாம் நம்ம. ஸோ அது பண்ணிட்டா கம்ப்ளீட்டாக கம்மியாகிடும். 13, 14, 15 அப்படி ஆகிடும். 13, 14, 15 அப்படி ஆகிடும். அப்போ நம்ம சொல்லுவோம், இனிமேல் இந்த மருந்தெல்லாம் நிறுத்திடலாம் நீங்கள் இனிமேல். ஆனால் நீங்கள் வந்து 4 மாதத்துக்கு ஒரு முறை வந்து காமிச்சிட்டு போங்க, இல்லை 3 மாதத்துக்கு ஒரு ரிவ்யூ ரொம்ப முக்கியம். காமிச்சு போனீங்க நம்ம பார்த்துட்டே இருப்போம் ஒவ்வொரு வாட்டியும் அது அப்படியே ஸ்டேபிளாக இருக்கா, மெதுவாக அது இன்க்ரீஸ் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களும் நான் புரிஞ்சுப்பாங்க. நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா நம்ம நல்லா புரிஞ்சுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதனால glaucoma இருக்கிறவங்க பயப்படுறதுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லி நல்லபடியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.